Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரிசி மாவு வச்சு ஒரு சாம்பார் தாங்க பண்ண போகிறோம். இது இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. எங்கள் பாட்டி அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. இப்போ அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். இது கூடவே இருபது சின்ன வெங்காயத்தை தோல் எடுத்து வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கேங்க, அதையும் நல்லா கலந்து கொடுங்க. இது கூடவே மூணு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் நல்லா கலந்து கொடுங்க. நல்லா சாஃப்டாகட்டுங்க. தக்காளியெல்லாம் சாஃப்டாகணும் இல்லையா? இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுவும் நல்லா கலந்து கொடுங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. அதுவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம்லாம் வேகணும் இல்லையா? ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம அதுக்குள்ளார ஒரு தேங்காய் விழுதை அரைச்சிக்கலாங்க. அரை மூடி தேங்காவை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அஞ்சு ஆறு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வரமிளகா ஒரு அஞ்சு வரமிளகா சேர்த்துருக்கேங்க. இது கூடவே புளி இந்த அளவில் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுங்க. இதை போல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம மிக்சி ஜாரில் உள்ளதெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அதெல்லாம் இது கூடவே சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து கொடுங்க. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி மாவு நான் கலந்துட்டேங்க. தண்ணி ஊற்றி இப்போ இது கூடவே சேர்த்துக்கலாம். ஜாஸ்தியாக வேணும்னாலும் நீங்கள் இன்னும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து கூட சேர்த்துக்கலாம். நான் கம்மியாக தான் செய்கிறேன், அதனால் ரெண்டு ஸ்பூன் போதும் எனக்கு அரிசி மாவு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சாம்பார். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டுங்க. அரிசி மாவு சேர்த்தோன்னே நல்லா திக்னஸ் ஆகுங்க. நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் தண்ணி சாம்பார் மாதிரி செஞ்சுக்கணும். நீங்கள் ரொம்ப திக்காக வச்சுக்கக்கூடாது. தண்ணியாக இருந்தால் தான் நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அரிசி மாவு சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க.
அரிசி மாவு சாம்பார் ரெடியாக இருக்குங்க. இப்போ ஒரு கைப்படி கொத்தமல்லி இலைகளை அப்படி தூவி விட்டுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு பவுலில் மாற்றிக்கலாங்க. இப்போ இதை போல் அரிசி மாவு சாம்பாரை முருகலான தோசையில் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சான்ஸே இல்லைங்க. வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.